அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூகத்தில் நல்ல பெயர் எடுக்க விரும்பும் ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்களானது எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது, அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முக்கியமாக என்ன செய்யணும் செய்யக்கூடாது, கிரகங்களுடைய அமைப்பு இந்த ராசியில் இந்த 7 நாட்களில் எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், அது மட்டும் இல்லாமல் ஏதாவது உங்களுக்கு கெடு பலன்கள் இந்த 7 நாட்களில் நடக்க இருந்தால் அந்த கெடு பலன்கள் இருந்து தப்பிக்க நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பழனி ஆண்டவனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனத்தில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்களெல்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே இந்த முருகப்பெருமான் வந்து கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் வந்து சூரியன் கடகராசியில் இருக்கார், செவ்வாய் ரிஷபராசியில் இருக்கார், புதன் சிம்ம ராசியில் இருக்கார், ரிஷபத்தில் குரு வந்து சஞ்சரிக்கிறாரு, சுக்கிரன் வந்து கடக ராசியில் இருக்கார். மேலும் கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேதுவும் என கிரகங்கள் சஞ்சரிக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சந்திர பகவான் இந்த வாரம் தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய 4 ராசிகளில் வந்து பயணம் செய்கிறாரு. மேலும் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் என்ற 4 ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே நீங்கள் அதில் முழு கவனத்தோடும் நிதானத்தோடும் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த வார கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் இந்த ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது என்பதை பற்றி தொடர்ச்சியாக அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கலைநயம் மிளிரும் சுக்கிர பகவான் அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசிக்காரங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம ரிஷப ராசிக்காரங்க தாங்க. மேலும் சூரிய பகவான் வந்து இந்த 7 நாட்களில் உங்கள் ராசிக்கு எந்த இடத்துல அமரப்போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3வது இடத்துல அமரப்போகிறாரு. இதனால் எந்த செயலையும் ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து செய்வது ரொம்ப நல்லது. தொழில் தொடர்பான வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலகி ஓடும். சந்திர பகவானுடைய நகர்வு கூட உங்களுக்கு இந்த 7 நாட்களில் சாதகமாகவே நகரப்போகுதுங்க. இதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. மேலும் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீங்க. வேலை செய்யும் இடத்துல ஊழியர்களை அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் நிறைய விதமான நற்பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான் வந்து இந்த 7 நாட்களில் உங்கள் ராசியில் வந்து 1வது இடத்துல அமர போகிறாரு. இதனால் பிரச்சனைகளை பெரிதாக எண்ணாமல் லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் அதிக டென்ஷன் ஆனால் உடல் நலம் கெடும். அதனால் ரொம்ப கோபம் படாதீங்க, கோபத்தை குறைத்து கொள்வது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் புதன் பகவான் உங்கள் ராசியில் வந்து இந்த 7 நாட்களில் 4வது இடத்துல அமர போகிறாரு. இதனால் சதுரங்க விளையாட்டை போல் சாகசமாக நீங்கள் நிறைய விதமான சாகசங்களை செய்வீங்க. மேலும் புதிய தொழில்களில் முதலீடு செய்வீங்க. வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குரு பகவான் உங்கள் ராசியில் 1வது இடத்துல அமர்வதால் நிலையான வருமானத்திற்கு தேவையான ஏற்பாடுகளை நீங்கள் செய்வீங்க. மேலும் ஆடை அணிகலன்களை மட்டுமல்லாமல் நகைகளையும் வாங்கி குவிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் வந்து 10வது இடத்துல அமர போகிறாரு. இதனால் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். பண வரவு தாராளமாக இருக்கும். மேலும் போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ராகு பகவான் உங்கள் ராசியில் 11வது வீட்டில் அமர்வதால் ஆலயங்களுக்கு சென்று தெய்வ தரிசனம் செய்வீங்க. மேலும் கேது பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 5வது இடத்துல அமர்வதால் வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். தொழிலுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் இருப்பதால் எந்த ஒரு விஷயம் செய்தாலுமே அதில் முழு கவனத்தோடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு இந்த 7 நாட்களானது எதிர்பாராத நல்ல செய்திகள் உற்சாகப்படுத்தும் வாரமாக இருக்க போகுது. 2 மற்றும் 5 அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இந்த 7 நாட்களில் நிதி நிலைமை மேம்படும். தன வரவுல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்காலத்திற்கு நல்ல வருமானம் தரக்கூடிய இடத்துல உங்க கூடுதல் பணத்தை பத்திரமாக சேமிப்பீர்கள். மேலும் நீண்ட காலமாக அனுபவித்து வந்த கடன் தொல்லையில இருந்து சற்று விடுபடுவீங்க. பூர்வீக சொத்துக்களில் வழக்கு ஏதாவது இருந்தால் அந்த விஷயத்துல வெற்றி கிடைக்கும். வீட்டின் தோற்றத்தை மேம்படுத்த வீட்டை சுற்றி சிறிய மாற்றங்கள் செய்வீங்க. மேலும் விவசாயிங்களுக்கு எதிர்பாராத நல்ல மகசூல் கிடைக்கும். கால்நடைகள் மூலமாக நல்ல வருமானமும் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட திருமணங்கள் நல்ல முறையில் நடக்கும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு தாய் வழி பாட்டி வீட்டும் பழங்கால பொருட்கள் மற்றும் நகைகள் கிடைக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி கிடைக்கும். மனதை ஒருநிலைப்படுத்துவதன் மூலமாக ஆரோக்கியத்தில் இருந்து வந்த தொல்லைகளில் இருந்து விடுபட முடியும். ஆடி வெள்ளிக்கிழமை அன்று சர்க்கரை பொங்கல் படைத்து அம்மனுக்கு வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருந்தால் அந்த அம்மன் கூடிய விரைவில் அந்த விஷயத்தெல்லாம் சரி பண்ணுவாங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. மேலும் ரிஷப ராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருக சீரிஷம் 1, 2 பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. மேலும் இந்த 7 நாட்களானது உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்பட்டாலுமே அதை சமாளிக்கும் விதத்தில் வரவு இருந்து கொண்டே இருக்கும். பயணங்கள் மூலமாக அலைச்சல்கள் அதிருப்தியை உண்டாக்கலாம். கனவுகள் தொல்லை ஏற்படும். சரியான நேரத்தில் தூங்க முடியாத சூழ்நிலைகளை உருவாகும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய் உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் பண தேவைகளும் ஏற்படக்கூடும். கடன் விவகாரங்களில் கவனமாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு ஓய்வில்லாமல் பணியாற்ற வேண்டிய சூழ்நிலை வரும். இயந்திரம், நெருப்பு, ஆயுதத்தை பயன்படுத்துவோர் மிக மிக கவனமாக இந்த காலகட்டத்தில் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலுமே அது சீக்கிரம் சரியாகிவிடும். மேலும் வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகளுக்காக கூடுதல் செலவு செய்ய வேண்டிய நிலைகள் வரும். உறவினர்களிடம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டுங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு மற்றவர்களின் வேலைக்காக அலைய வேண்டிய நிலை வரும். மாணவர்களுக்கு கல்வியை தவிர மற்றவைகளில் கவனத்தை சிதறவிடலாம். மேலும் அதனால் பார்த்து கவனமாக பாடங்களை படிங்க. வாகனங்களில் செல்லும் போது நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக செல்வது நல்லது. மேலும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது நல்லது. எல்லா வகையிலுமே நன்மை கிடைக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்வது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமான வேலையை சுமக்கக்கூடியதாக இருக்கக்கூடும். மேலும் பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சந்திக்க நேரிடும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெறவும் மேல் படிப்பு படிக்கவும் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே சாதகமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த காரியத்தை தைரியமாக உறுதியோடு செயல்படுத்துவீங்க. வாழ்க்கைக்கு தேவையான புதிய வசதிகள் கிடைக்கும். உறவினர்கள் மூலமாக உதவிகளும் கிடைக்கும். புதிய ஆடை அணிகலன்கள் ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க. வீடு மனை வாங்க திட்டம் போடுவீங்க. இன்னும் சிலருக்கு புதிய வாகனங்கள் வாங்கும் யோசனைகளும் வரும். எடுத்த காரியம் அனைத்துமே சிறு முயற்சிக்கு பின்னர் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் மிருக சீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் வியாபாரம் ஏற்ற இறக்கமாக இருந்தாலுமே அது சீராக நடக்கும். ஆனாலுமே பழைய பாக்கிகளை வசூல் செய்வதற்கு அலைய வேண்டிய நிலைகள் வரும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூடுதலாக பணியாற்ற வேண்டிய நிலை வரும். அதே நேரத்தில் பணிகளை செய்து முடிக்க தேவையான வசதி வாய்ப்புகளும் கிடைக்கும். தேவையற்ற வார்த்தைகளை தவிர்த்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக அமையப் போகிறது, முக்கியமாக இந்த காலகட்டத்தில் கிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்கே அமைஞ்சிருக்கு, இதனால் என்ன மாதிரியான மாற்றங்கள், எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் இந்த ரிஷபராசி நேயர்கள் அனைவரும் பெற போகிறாங்க, மேலும் ஏதாவது கெடு பலன்கள் நடக்க இருந்தால் அந்த கெடு பலன்களில் இருந்து விடுபட என்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்றத பொறுத்தும் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் கொடுக்கக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பழனி ஆண்டவனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள்.
உங்களுக்கு.
நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்களெல்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த முருகப்பெருமான் கூடிய விரைவில் நிச்சயமாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும்.